விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் மண்ணோடு பாடி ஓடி வருகிறார்.
மக்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து முடிக்க திமுக அரசு தேவையான நிதியை தொடர்ந்து வழங்கி வருவதாக திருவாடானை காங்கிரஸ் எம்எல்ஏ கருமாணிக்கம் தெரிவித்துள்ளார்.
ராமநாதபுரத்துக்கு பெரிய திட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த இந்த வருடத்தில் அது முடிவடைஞ்சு எல்லா கிராமங்களுக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கிற வகையில் அந்த திட்டம் வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால மிக சிறந்த அரசாங்கமாக மிக நம்பர் ஒன் முதல்வராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மக்களை தேவையை அறிந்து அனைத்து காரியங்களையும் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் கோவில் பகுதியில் மின்மாற்றிகள் மற்றும் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாயக் கூடத்தை திருவாடானை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இவ்விழாவில் ராமநாதபுரம் காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், முன்னாள் ஒன்றிய சேர்மன் பிரபாகரன் மற்றும் ஏராளமான திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய கருமாணிக்கம், மக்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து முடிக்க திமுக அரசு தேவையான நிதியை தொடர்ந்து வழங்கி வருகின்றது என தெரிவித்தார்.
திருவாடானை சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு தெற்கு தருவை பஞ்சாயத்துல எம்எல்ஏ நிதியிலிருந்து ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா செலவில் இன்னைக்கு அதை திறந்து வச்சிருக்கோம். நமது மாவட்ட செயலாளர் டிஎம்கே ராம்நாடு எம்எல்ஏ அவர்களும் அந்த பகுதியினுடைய முன்னாள் சேர்மன் அவர்களும் பொதுமக்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எங்களது மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார தலைவர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டோம். இது போன்று பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இர இரண்டு நாட்களுக்கு முன்னால் அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் திறந்திருக்கோம். இதே போல் பல திட்டங்களை நம்ம பகுதிகளில் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் மூலியமா பல சாலைகள், கிராம சாலைகள் அமைக்கப்படுது, பாலங்கள் அமைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்னைக்கு சொல்லிகிட்டே போகலாம். நிறைய திட்டங்கள் இன்னைக்கு மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்னைக்கு வந்து பல கிராமங்கள்ல இன்னைக்கு கரண்ட்டுக்காக இன்னைக்கு நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்கள் திறக்கப்பட்டிருக்கு. கரண்ட் பிரச்சனையெல்லாம் சரி, குடிதண்ணீருக்காக மிகப்பெரிய திட்டம் ஒன்று காவேரியிலிருந்து இன்னைக்கு நம்ம ராமநாதபுரத்துக்கு பெரிய திட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த இந்த வருடத்தில் அது முடிவடைஞ்சு எல்லா கிராமங்களுக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கிற வகையில் அந்த திட்டம் வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால மிக சிறந்த அரசாங்கமாக மிக நம்பர் ஒன் முதல்வராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மக்களை தேவையை அறிந்து அனைத்து காரியங்களையும் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற பல திட்டங்கள் இருக்கிறது. அதே போல பல பாரம்பரிய காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதுபோல இங்கே நமது கீழடியிலே ஒரு அகழ் ஆராய் ஆராய்ச்சி நடத்தி அங்கே எப்படி ஒரு அந்த அரங்கம் அமைத்து அதற்கு அந்த பொருளை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறார்களோ, அதே போல பல இடங்கள்ல அகழ் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நமது தொகுதியை பொறுத்தவரை அழகன் குளத்திலே அகழ் ஆராய்வு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே அகழ் ஆராய்வு நடந்து கொண்டிருக்கும் பல பண்டைய பொருட்களை அதில் எடுக்கப்பட்டிருக்கிறது. பல மரபுகள், பழைய பொருட்கள் எடுத்திருக்கிறார்கள். அதை இந்த பகுதியை பொறுத்தவரை மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக என்ன இருக்கிறது என்றால், இங்கேயே இந்த அழகன் குளத்திலேயே அதனை அதனை காட்சிப்படுத்தக்கூடிய அரங்கங்களை அமைத்து இது ஒரு சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்பது ஒரு மிக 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 நீண்ட கோரிக்கையாக இருக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒன்று. ஏன் ஏன்னு சொல்றோம்னா, நம்ம பண்டைய கால மக்கள் வாழ்ந்த வரலாறு என்பது நம்ம அந்த வைகை ஆற்றை ஒற்றி இருக்கிறது. நம்ம மாவட்டத்துக்கு வந்து இன்னொரு பேரே வந்து முகவை முகவை மாவட்டம்னு ஒரு பேர் உண்டு. அந்த இந்த பகுதி தான் அது முகவை அந்த கடல்ல சேர்ற இடம். அப்ப நீங்க பார்க்கும்போது கீழடியில இருந்து இங்க வரையும் இந்த ஆற்று படுகையில தான் மக்கள் வாழ்ந்த பண்டைய மக்கள் வாழ்ந்த அடையாளங்கள் இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இங்க அழகன் குளத்திலே அந்த அகழாராய்வு நடத்தப்பட்டு அதில் நல்ல இங்க மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்திருக்கிறது. நாங்கள் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை கொண்டு சென்றிருக்கிறோம். அரசாங்கமும் இங்கேயே பண்ணி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து இதை இங்கே இங்கேயே அது அதற்கான அரங்கத்தை அந்த மியூசியம் போன்று எப்படி கீழடியில் அமைத்திருக்கிறார்களோ அது போன்று இங்கே அமைத்து இதையும் ஒரு சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். கூடிய விரைவில் அதற்கு உண்டான வேலைகளும் இங்கே நடக்கும். தொடர்ந்து நமது இப்போ எங்க இந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கு வே வேண்டிய பணிகளை செய்து கொடுப்பதற்காக மனுக்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அரசு அதிகாரிகள், பிடிஓ போன்றவர்களும் வந்திருக்கிறார்கள். இங்கே தொடர்ந்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பல திட்டங்களை அறிவிச்சுட்டு இருக்கிறாங்க.